ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியமாக எண்ணி விடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு சென்றால்தான் தொடக்கத்தில் என்ன நடந்தது, முடிவில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை எல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அதனால் இதை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடத்தில் இருந்து இது ஆரம்பமாகிவிட்டது. இன்னும் இரண்டே நாட்களில் பிரிந்திருக்கும் உன் துணையை நீ இந்த கோலத்தில் பார்க்க போகின்றாய் என் தங்கமே. நான் சொல்வதை முழுமையாக கேட்டு புரிந்து கொள். உன்னை சிலரால் கோபத்தை ஏற்படுத்துவதற்குள் நீ கோபத்தை வெளிப்படுத்தாதே என் தங்கமே. அப்படி அவர்கள் உன் கோபத்தை ஏற்படுத்தினால் கூட நீ உன் கோபத்தை வெளிப்படுத்தி விடாதே என் குழந்தையே. அவர்கள் உன்னை வேறு விதமாக மாற்றி விடலாம் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள் நீ என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உன் கவலைகளையும் காயங்களையும் அவர்கள் நினைத்து பார்க்காமல் உன்னை வேறு விதமாக அவர்களிடம் பறைசாற்றி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ உன் இயல்பை அதற்காகவும் யாருக்காகவும் மாற்றிவிடாதே. அதை மட்டும் நீ மாற்றிவிடாதே என் குழந்தையே. உன் பலவீனம் கோபம் என்றால் அதை வைத்து உன்னை பலவீனமாக்குவார்கள் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. உன் பலவீனத்தை வலிமையாக மாற்றிக்கொள் என் தங்கமே. நீ புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் எந்த சூழ்நிலை கிடைக்கும் உன்னை மாற்றி வீழ்த்திவிடலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. உன் பலவீனத்தை அறிந்து மற்றவர்களை உன்னை வீழ்த்த நினைத்தால் நீ கோபப்பட்டு அந்த நிலையை அவர்களுக்கு கொடுத்து விடாதே என் தங்கமே. உன் கோபங்களை எல்லாம் சற்று அடக்கி கொள்ள பழகிக்கொள் என் குழந்தையே. மற்றவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடாதே. அவர்களை உன்னை குறை சொல்லும் அளவிற்கு வைத்து விடாதே. ஒரு முறை அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுத்து விட்டாயானால் அவர்கள் உன் வாழ்க்கையை ஆக்கிரமிப்பு செய்ய நினைத்து விடுவார்கள் என் தங்கமே. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். நான் சொல்வதை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளு என் தங்கமே. ஒரு முறை அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் பேசுவதற்கான இடத்தை நீ கொடுத்து விட்டாயானால் அவர்கள் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உன்னை குறை கூறுவதே, உன்னை வேறு விதமாக மாற்றி சொல்வதே அவர்கள் வேலையாக வைத்து கொள்வார்கள். அதை தெளிவாக புரிந்து கொண்டு அவர்களை உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடாதே என் தங்கமே. இப்பொழுது உன் துணையை இரண்டே நாட்களில் உன் துணையை நீ இந்த கோலத்தில் பார்க்க போகின்றாய் என் தங்கமே. உன்னுடைய துணை பிரிந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றார் என் தங்கமே. சரியான உணவு உட்கொள்ளாமல், சரியான உறக்கம் இல்லாமல், ஏதோ ஒரு மனநோயால் நோய் பாதித்தவர் போல இப்பொழுது காணப்படுகின்றார் என் பிள்ளையே. அவரை எப்படியாவது மீட்டு எடுத்து வந்துவிட வேண்டும் என் பிள்ளையே. நீ எப்பொழுது இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றாயோ என்று எனக்கு நன்றாக தெரிகின்றது. இந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான் என் தங்கமே. என்ன முழுமையாக நம்பி என் பிள்ளைக்கு ஒரு நாள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன். அந்த கஷ்டத்தை தாங்கும் வலிமையை நான் கொடுப்பேன் என்பதை உன் மனதில் வைத்து கொள்ளு என் குழந்தையே. உனக்கான பலமாக உன் அப்பன் சிவபெருமான் இருப்பேன் என்பதை உன் மனதில் வைத்து செயல்படு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ நிறைந்த சிக்கல்களை பார்த்து அதை அனுபவித்து தான் வந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது உன் துணையில் உனக்கான சிக்கல் வந்திருக்கின்றது. இப்பொழுது எந்த சூழ்நிலையுமே உனக்கு உன் துணைக்கும் மட்டும் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. உன் துணை உனக்கு மட்டும்தான் என்பதை முழுமையாக புரிந்து முழுமையாக ஏற்றுக்கொள் என் பிள்ளையே. எதையுமே தவறாக உனக்கு தந்துவிட மாட்டேன். எதையுமே தவறாக கிடைக்காத யாருக்கும் இல்லை என்று எண்ணி பயப்படாதே என் தங்கமே. எதுவும் உனக்கு தவறானதாக இருக்கும்படி நான் செய்துவிட மாட்டேன். உனக்கு நல்லதை ஆராய்ந்து அறிந்து மட்டும் கொடுப்பேன் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கு என்னையும் சேர்த்து கொள் என் பிள்ளையே. இவர்கள் உன்னை தவறாக எண்ணுகின்றார்கள், இவர்கள் ஏன் இப்படி என்னை நினைக்கிறார்கள் என்று நினைத்து விடாதே. உன் அப்பன் உனக்கு பக்க பலமாக இருந்து உனக்கான அனைத்தையும் போதிப்பேன் என்பதை மனதில் வைத்துக்கொள் என் தங்கமே. எப்பொழுதுமே உன் துணை உன்னை புரிந்து கொள்ளாதவர் இனிமேல் உன்னை புரிந்து கொள்ளும்படியாக செய்துவிடப் போகின்றேன் என் தங்கமே. ஆனால் இப்பொழுது உன் துணை மனநோயான கோலத்தில் இருக்கின்றார். அப்படி காண்கி காணப்போகின்றாய் பிள்ளையே. உன்னுடைய விதி விதியில் நான் மாற்றி கொடுத்தேன், உனக்கு விதியை மாற்றி எழுதி கொடுப்பேன் என் தங்கமே, என் பிள்ளையே. உன் துணை போய் உதவி செய் என் தங்கமே. அவர் மனதை மாற்றி நிச்சயம் நீங்கள் பிரிந்திருந்தது எல்லாம் நிலை கிடையாது, எல்லாம் தற்காலிகமானது. உங்களை நிலையாக சேர்த்து வைக்கப் போகின்றேன். அவர் கூடிய விரைவில் உங்கள் இருவருக்கும் நான் சேர்த்து வைத்து சந்தோஷமான இனிமையான வாழ்க்கையை கொடுக்கப் போகின்றேன் என் தங்கமே. இந்த எண்ணங்களில் நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக இரு. இப்படியே வாழ்க்கை போய்விடாது என்று எண்ணிக்கொள்ளாதே என்ற எண்ணத்தை வைத்துக்கொள் மனதிற்குள். உன் வாழ்க்கையை மாற்றி சக்தி என்னிடம் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே. நான் அனைத்தையுமே மாற்றி தருவேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு பக்கபலமாக உன் வேதனைகளையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள்ள நான் இருக்கின்றேன். உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் வைத்து நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ் என் தங்கமே. உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் சட்டென்று நினைப்பதற்குள் தீர்க்கும் சக்தி இந்த அப்பனிடம் இருக்கிறது என்பதை நீ முழுமையாக தெரிந்து கொண்டு உனக்கான அத்தனையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என் தங்கமே. உன் அப்பன் உன் துணையை மாற்றி திருத்தி உன்னிடம் தருவது இந்த அப்பன் கடமையாகும் என் குழந்தையே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு வேறென்ன பயம் இருக்க முடியும்? எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதையே நடத்தி தருவது இந்த அப்பனின் கடமை என்பதை புரிந்து கொண்டு நீ மனதை நிம்மதியாக வைத்து சந்தோஷமாக இரு என் தங்கமே. அதுவே இந்த அப்பனுக்கு போதுமானது. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.